வஹ் லௌட்டா அவன் திரும்பினான். உஸ்னே சஜாயா அவன் அலங்கரித்தான். உஸ்னே சம்ஜா அவன் புரிந்து கொண்டான். உஸ்னே சியா அவன் தைத்தான். வஹ் சஹா அவன் பொறுத்து கொண்டான். உஸ்னே சோச்சா அவன் யோசித்தான். வஹ் சோயா அவன் தூங்கினான். உஸ்னே சீக்கா அவன் கற்றான். உஸ்னே சிக்காயா அவன் கற்பித்தான். வஹ் ஹன்சா அவன் சிரித்தான். வஹ் ஹட்டா அவன் அகன்றான். உஸ்னே ஹட்டாயா அவன் அகற்றினான். வஹ் ஹாரா அவன் தோற்றான். உஸ்னே ஹராயா அவன் தோற்கடித்தான்.